இருக்கலாம்னு சொல்லி பார்த்துட்டே நான் நினச்சிக்கிறேன் இப்போ எனக்கு நானே யோகியன் அதனால் வந்து யாரையும் யாரையும் ஃபாலோ பண்ணல இவர் இவர் ஃபாலோ பண்ணல ஒரு இவர் வந்து ஜென்ரலாக வந்து எம்ஜிஆர் எப்போ கேட்டார் எம்ஜிஆரை வந்து நீங்கள் வந்து முன்னிலைப்படுத்தி ஏடின்னு கே அப்படின்னு அதெல்லாம் கேட்கும் எம்ஜிஆர்ங்கிறது நம்மளுக்கு புது ஒரு நடிகன் ஆற்றை நம்ம முத பார்த்தோம் அவரை ரசிகனை வாழ்ந்துருக்கான் அவரை வச்சு நிறையா பேர் பொழைப்பு நடத்துறாங்க அது வேறு பிரச்சனை ஒரு ரசிகன்னா வந்து ஒரு ஒரு தொண்டான வந்து வந்தார் தான் வந்து அந்த அந்த தொண்டனில் வந்து இவரை வந்து எப்படி படிப்படியாக நம்ம வளர்த்தினேன் அப்படிங்கிறது இந்த படத்தோட கேரக்டர் அதில் வந்து பியூட்டிஃபுல்லாக வந்து அவங்க பண்ணிட்டு வந்து லவ் தான் யாரையும் வந்து யாரையும் காயப்படுத்தலாம் யாரையும் குத்தியும் பேசல அங்கங்கே தெளிச்சுட்டு போயிருப்பாங்க அது வந்து டைலாக் ரொம்ப வந்து அது வந்து ரசனையாக இருக்கும் இதில் சொல்ல வந்து ஒரு அருமையான காதல் கதை சொல்லியிருக்காங்க பொழுது பேசியில் ஸோ அதனால் வந்து நீங்களெல்லாம் இப்போ இல்லை அவங்கள எதுக்கு கூப்பிட்டு நாங்கள் பணம் அந்த பணம் இதெல்லாம் போஸ்ட் யூஸ் காசு பெரிய பேனர்லாம் கிடையாது நீங்கள்தான் இதை ப்ரொமோட் பண்ணி வெளியே கொண்டு வரணும் எதுக்கு ஒரு தடவை நாலு தடவை உங்களை கூப்பிட்டு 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 உட்கார வச்சுக்கார் தேவையாதே தேவையாது ஒரு தடவை சொன்னால் பார்த்தாலே நாலு தடவை கூப்பிட்டு வந்து உங்களை மீட்டிங் போட்டு வச்சுக்காரில்ல நீங்கள் தான் இதை கொண்டு வந்து கொண்டு வரணும் சின்ன படத்தை பெருசாக இதை வந்து காயப்படுத்தாமல் நீங்கள் வந்து பெருசு பண்ணி நீங்கள் வந்து அழகாக ஒரு ப்ரொமோட் பண்ணி ஒரு தடவை படம் பாருங்கள் உங்களால் இயன்ற அளவுக்கு எவ்வளவு ப்ரொமோட் பண்ணும்போது இந்த படத்தை வந்து மேலே வைக்கி வெற்றி வரை செஞ்சு அவர் ப்ரொடியூசராகவும் ஒரு டேரக்டராகவும் பெருசாக வர்றதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது எங்களுக்கு ஒரு நாலஞ்சு படங்கள் வரும் இதை பார்த்து நாங்கள்லாம் நல்லா தான் நடிச்சிருக்கோம் நீங்கள் பாருங்கள் என்ஜாய் பண்ணுவீங்க நமக்கு ஈகோ கிடையாது ரெண்டாவது இந்த படத்தில் இருக்கிற நடிகர்கள் அப்புறம் புத்திசாலி நடிகர்கள் புத்திசாலி இயக்குநர்கள் படம் நல்லா இருக்கணும்னா அந்த இன்புட்ஸ் நம்ம எடுத்துக்கணும்ல அது எங்கள்கிட்ட இருந்து இப்போ ராஜ்கோபூர் சார் பாருங்கள் இவ்வளோ நேரமாக ரெண்டு நடிகராக உட்காந்துருந்தாங்க அவங்க ரெண்டு பேரும் நம்ம நடிகர் இந்த பட்டம் நடிச்சிருக்கோம்ட்டு அப்படியே நான் அவங்க அவங்கன்னோட ரெண்டு டேரக்டர் வெளியே வராங்க பாருங்கள் டக்குன்னு அதான் அந்த டேரக்டர் வெளியே வந்தோன்னு இது எவ்வளோ ஆரோக்கியமாக இருக்குது பாருங்கள் முதல்ல அப்படி நடிகராக பேசும்போது அப்படியே என்ன அப்படி யோசிச்சுட்டே இருக்காங்க உள்ள டப்புன்னு வெளியே வந்தாங்க பார்த்தீங்களா ரெண்டு பேரும் இதில் ராஜ் கபூர் சாரோட டயலாக்ல நிறைய கட்டு விழுந்திருக்கு ஏன்னா சார் வந்து சொல்கிற டைலாகை யோசிக்காமல் பேசிடுவாங்க மற்ற நடிகர்லாம் ஏங்க அதை பேசுனா அவர் கோச்சுக்கிடுவாருங்க இவர் கோச்சுக்கிடுவாங்கன்னு கேட்பாங்க அது மாதிரி எதுவுமே கேட்கல என்ன தலைவா டேலாக்கு அப்படியே அதை ரெண்டு சேர்த்துக்கலாமாம் பாரு ஏன்னா அது படத்தில் ஒர்க் அவுட் ஆகிருக்கு எங்கள் படம் பார்க்கும்போது தெரிஞ்சுக்கிங்க என்னன்னா என்னென்னா இந்த ப்ரெஸ் மீட்டே எதுக்குன்னா ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி ப்ரொமோஷன் ஸ்டார்ட் பண்ணியிருக்கணும் நான் பேசிக்கிட்டு இருந்தேன் அமீர் சார் வந்து இப்போ தான் லேட்டராக ஒரு நாலாந்தேதி தான் வந்தாங்க மூணு நாலு நாளில் நம்மளால் நிறைய சேனல்ஸுக்கு இன்டர்வியூ கொடுக்க முடியல அதனால மொத்தமாக எல்லோரையும் ஒரு இடத்துல அசம்பிள் பண்ணி குரூப்பாக உட்காந்து பேசிடலாங்கிறக்காக தான் இந்த ப்ரெஸ் மீட்டை நம்ம அரேஞ்ச் பண்ணலாம் அதனால தான் எடுத்தோன்னு கேள்வி பதில் நம்ம போனோம்னா எல்லா சேனலுக்கும் தனித்தனியாக கொடுக்கலன்னு ஒரு வருத்தம் வரக்கூடாது அது ரெண்டாவது சார் சொன்ன மாதிரி போய் சேரணும் ஒரு ஆறு நாள் மிக குறைவான ஒரு அஞ்சு நாளில் கொண்டு போய் படத்தை கொண்டு போய் ரீச் பண்ணணும் பணம் இல்லை என்கிட்ட செலவு பண்ணுறதுக்கு வேறு வேறு ஏரியாவில் செலவு பண்ண முடியல உங்கள் மூலமாக தான் கொண்டு போய் படத்தை சேர்க்கணும் அதனால தான் மறுபடியும் ஒரு ப்ரெஸ் மீட் அமீர் சார் எதுக்கு நீங்கள் கூப்பிட்டாங்கன்னே தெரியல அப்படின்னாங்க பாருங்கள் நைட்டு ஷூட்டிங் வந்து அதிகாலையில் பேக்கப் பண்ணலாம் இன்டர்வியூ கொடுக்குறதுக்கு அதிகாலையில் பேக்கப் ஆகிட்டு இருக்காரு இப்போ மூணு நாளில் நிறைய பேருக்கு கஷ்டம் இல்லை ஒன்றரை மணி ரெண்டு மணி மூணு மணி ஆயது இன்டர்வியூ கொடுக்குறதுக்கு அதனால தான் அந்த பிரச்சனை அதில் நிறைவாக மற்ற சேனல்காரங்க ஏதாவது கேள்வி கேட்கணும் கேட்கலாம் தனிப்பட்ட முறை நம்ம உட்காந்து இன்டர்வியூ கொடுக்கறதுனால ரெண்டு மூணு ரூம் இருக்கு நம்ம கொடுக்கலாம் அதுக்காக தான் இந்த ஏற்பாடு தேங்க்யூ பொலிட்டிக்ஸில் இன்ட்ரெஸ்ட் இல்லை நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ வேர்ல் ஃபேமஸாக ஒரு ஃபீமேல் போலிட்டிஷியனால் இங்கே சென்னையிலேருந்து தமிழ்நாடு நமக்கு ஒரு ஒரு இமேஜ் இருக்குது அது மாதிரி நான் பண் எனக்கு பண்ண முடியல யாருக்கும் பண்ண முடியாது தான் நான் நினைக்கிறேன் இந்த மூவியில் பண்ணது டிரெக்டரும் ஸ்கிரிப்டுலர் விஷன் மாதிரி தான் பண்ணியிருக்கு ஸோ அதில் வேறு யாருக்கு ஏதாவது தோணுச்சுன்னா அது எனக்கு அதை விட்டு எதுவும் சொல்ல முடியாது எதுக்குன்னு அது மாதிரி எனக்கு பண்ண முடியாது காலையில் நாங்கள் ஒரு எப்பஎம்முக்கு போயிடணும் அழை எப்போ அப்போ வந்து இந்த நாங்கள் போஸ்டர் ப்ரமோஷன் எல்லாம் ஜீப்ல இருந்து ஓட்டுலாம் கேட்குறீங்க உங்களை பார்க்கும்போது ஒரு தலைவி ஞாபகம் வருது எங்களுக்கு அரசியல் மேடைகள் உங்களை பார்க்கலாமான் ஆமா பதட்டாங்க அப்போ நான் சொன்னே நான் சந்து புந்தெல்லாம் போய் ஓட்டு கேட்டிருக்காங்க தேனியில் போனீங்கன்னா இப்போ உங்களை தெரியும் நின்ண்டா ஜெயிச்சிருவாங்க எம்எல்ஏக்கு அவ்வளோ தூரம் எல்லா சந்து புந்தெல்லாம் கூட்டிகிட்டு போயிருந்தான் ஓட்டு கேட்டு இந்த படம் வந்து அதை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு ஸ்பேஸ் ஈக்குவல் ஸ்பேஸ் இருக்கு அமீர் சார் தான் உங்களுக்கு இவங்க விடலைனாலும் வேணாம்னாலும் கூப்பிடுவாங்க அவங்க கூட்டிகிட்டு போனால் அப்போ தோட்டு வாங்கலாங்கிறது அரிசிவாதிக்கு தோணும்ல காலம் தான் அது பழிச்சு இந்த மூவில என்னோடய கேரக்டர் ஆக்சுவலி பை எஜுகேஷன் ஒரு டாக்டர் நான் லைஃப்லி அது பண்ண மாட்டேன் எதுக்குன்னா அது மாதிரி ஒரு ஒரு மூவிஸ் எனக்கு

இந்தியன் சிட்டிசன் தான் இது வரைக்கும் ஓட்டு செய்தி எடுக்கல நான் இதுவரையும் லைஃப்பில் ஓட் பண்ணல ஓகேவா ரொம்ப நல்ல விஷயம் ஆமாம் உங்கள் உங்கள் தேசபக்தி வெளியே தெரியுது ஆமாம் நான் மீதி எல்லாருக்கிட்ட தான் கேட்டுட்டு இருக்கேன் ஓட் பண்ணுங்கன்னு அதுதான் ஆக்டிங் இல்லையா எனக்கு அதுதான் ரொம்ப பிடிக்கும் சோ அது உங்களுக்கு எல்லாருக்கும் நான் இனியும் மூவிஸ் பண்ணோம் இல்லையா நான் அது பண்ணிட்டோம் தேங்க்யூ இல்லையே எனக்கு வெட்டினரியனோட டிகிரியே இல்லை ஆனாலும் நான் இந்த மூவியில ஒரு பசுக்கு ட்ரீட்மெண்ட்டும் கொடுத்துருக்கேன் நான் இந்தியன் சிட்டிசன் அதனால யூஎஸ்எல் தான் வளர்ந்துருக்கேன் அதனால தான் எனக்கு ஓட்ட ஐடி இல்லை நீங்க நான் ஃபர்ஸ்ட் சொன்ன பதில் மட்டும் எடுத்துட்டு கட் பண்ணி வேற ஹெட்லைன் போட்டு போடாதீங்க அப்போ ஏன் ஏன் என்ன வச்சு போடாதீங்க யூஸ் இருந்தது இருந்தது தான் ஓட்டர்ஸ் ஐடி எடுக்கணும் அதுக்கப்புறம் ஆனாலும் எனக்கு அவ்வளோ அது பற்றி தெரியல ஸோ ஐவ் டு தேர்தல் சம்பந்தமான அனைத்தும் இருக்குது தேர்தலில் அதான் இந்த நம்ம குரு ஒரு பாட்டு பாடினார் பார்த்தீங்களா அந்த அந்த பாடல் நீங்கள் கேட்டிங்கன்னா தெரியும் தேர்தலில் தில்லு தில்லுமுல் இருக்குதா முடிஞ்ச அளவுக்கு காட்சிப்படுத்தியிருக்கோம் இது நல்லா வந்தது நீங்கள் நாளைக்கு படம் பாருங்கள் குறைகள் இருக்கும் குறைகள் இல்லாமல் சினிமா இல்லை அது இது மாதிரியான ஒரு என்டர்டெயின்மெண்ட் கமர்ஷியல் மூவியில் கண்டிப்பாக அங்கங்கே இருக்கும் அந்த குறைகளையெல்லாம் மறந்துட்டு எதுக்கு நான் சொல்கிறேன்னா நான் என் படத்துக்கு இப்படி நான் கேட்டது கிடையாது எந்த படத்துக்கும் என்னுடைய நான் தயாரிப்புலையோ அல்லது என்னுடைய இயக்கத்தில் வர்ற படங்களை நீங்கள் பார்த்து நல்லா பண்ணுங்கன்னு இந்த படத்துக்கு அவர் போட்ட காசில் வந்து ஒரு ரூபா கூட இப்போ வரைக்கும் வரலை முழுக்க முழுக்க ஓன் ரிஸ்கில் தான் அந்த படம் ரிலீஸ் பண்ணுறது அவர் தான் மீண்டும் மீண்டும் இதை திரும்ப சந்திச்சிட்ருக்கார் போட்ட காசு வந்து இல்லை போட்டதில் பாதியாவது வந்துச்சுன்னா கூட படத்தோட பார்த்தும் எடுப்பாங்க அப்போ பொலிட்டிக்கல் சட்டரி இன்னும் கூடுதலாக வச்சு அப்போ இன்னும் நிறைய என்னான்னுச்சு ஆமாம் அதனால் அதை இதுன்னு தாண்டிட்டாலே அவர் ரிலீவ் ஆயிடுவார் அதுக்காகத்தான் நானும் என்னுடைய இவ்வளவு சிக்கலான காலகட்டத்தில் குறைவான நேரத்தில் ராத்திரி ஒன்றரை மணி வரை ரெண்டு மணி வரைக்கும் திரும்ப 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 இந்த படத்தை பற்றி பேசிக்கிட்டே இருக்கேன் ஏன்னா பணம் போட்டவருக்கு பணம் வரணும் நான் நல்லா நடிச்சிருக்கேன் அப்படின்னு எனக்கு பேர் வர்றதுலையோ கதாநாயகி இன்னொரு படம் கிடைக்கிறதுலையோ இல்லை இல்லை எந்த படமாக இருந்தாலும் பணம் போட்டவங்களுக்கு குறைந்தபட்சம் உடலீடாது திரும்பி வரணும் அப்போ தான் அடுத்தடுத்த கலைஞர்கள் வாழ முடியும் இதுபோல் பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்த முடியும் அந்த அடிப்படையில் தான் அவங்கக்கிட்ட கேட்டிருக்கோம் முடிஞ்ச அளவுக்கு உதவி செய்யுங்க ரொம்ப நீங்கள் போகும்போது சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு மாதிரி தேற்று கொள்ள ஒரு ராசி